Ninai Charanadainthen.
இந்த வாரம் நாம் சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் திருமதி புவனேஸ்வரி மீனாட்சி சுந்தரம் அவர்கள்.
பெரியவா ஒரு காலை தூக்கி வச்சுக்கிண்டு தண்டத்தை பிடிச்சிட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்பதான் முத முதல் பாக்குறேன். வேகமா ஓடி போய் அப்படியே அவர் காலில் விழுறேன். ஒன்றும் கவலைப்படாதப்போ நாம பாராயணம் பண்ணிட்டே இரு, நன்னா இருப்பேன் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணினார்.
ம்.
விடிகாலம் வேளை நாலு மணி பூர்ண கும்பம் வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருக்கார்.
ம்.
நானும் அவரும் மடிசார் கட்டின்னு பக்கத்துல இருக்கிற இவ சௌந்தர்யலஹரி பாடின்னு இருக்காள, மேனாவை அப்படி திறந்துக்கிட்டு அப்படி எட்டி பாக்குறார். எட்டி பார்த்த உடனே அந்த குழந்தைகள்லாம் அப்படியே அந்த குழந்தைய பார்த்துன்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, தினம் நீங்க வர்றீங்க, உன்னோட குழந்தைகளை யாரு பாத்துக்கிறா? இல்லை அதெல்லாம் என்னோட மாமியார், நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டா, அதனாலதான் நான் வந்துட்டு இருக்கேன். எனக்கு உங்க விட்டு பிரியவே மனசு வரல.
Ninai Charanadainthen ஞாயிறு காலை ஒன்பது மணிக்கு உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் காணத் தவறாதீர்கள்.